ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
Muthukumaran, ஆஹ் அன்ஷிதா, சௌந்தர்யா ஆஹ் எல்லாருமே சொல்லும்போது முத்துக்குமரனுடைய ரீசன் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இது வரைக்கும் தனியாவே நாங்க வளர்ந்துட்டோம், ஃபேமிலியோடவே இருந்ததில்ல, இருபத்தி ஆறு வயசுல அவங்களுடைய மடியில கூட படுத்து தூங்குனதில்ல அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேருக்கு அது கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஜெஃப்ரியும் அவங்களுடைய அம்மா வந்து மிஸ் பண்றேன், இந்த மாதிரி நான் வந்து வீட்டுல இருக்கும்போது அவங்கள மதிச்சதே கிடையாது, பெருசா நான் வந்து அவங்க பேசுறதுக்கெல்லாம் கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா தான் பதில் சொல்லியிருக்கேன், பட் இன்னைக்கு எனக்கு அவங்களுடைய அருமை புரியுது அப்படின்னு சொல்லும் போது ஆக்சுவலா சொல்லணும்னா சௌந்தர்யாவை நிறைய பேர் வந்து என்டர்டைன் என்டர்டைன்னாங்க. எனக்கு இந்த ஷோ ஃபுல்லா பார்த்தேன், எனக்கு என்டர்டைனிங்ல எதுவுமே எனக்கு பெருசா படல. ஆனா இன்னைக்கு ஷோல சௌந்தர்யா தான் அவங்க என்டர்டைனர். ஜாக்லின் வந்து பன்னெண்டாவது முறையா கண்டினியூஸா நாமினேஷன். எனக்கு தெரியல, ஜாக்லின் வந்து சாதனை படைக்க போறாங்க, பதினஞ்சு வாரத்துல பதினஞ்சு வாரமா நான் நாமினேஷன்ல இருப்பேன்டா அப்படின்ற மாதிரி வரப்போறாங்கன்னு நினைக்கிறேன் என் கணக்குப்படி. ஸோ அது ஆனா இருந்தாலும் அவங்களுடைய ஓட்டு சதவீதம் வந்து நல்லா அதிகமாகவே இருக்குது. அண்ட் ஜாக்லின் வந்து ஈஸியாவே அதை கிராஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அபாய இடத்துல வந்து ஜாக்லின் இருந்ததே கிடையாது அப்படின்றதுதான் ஆக்சுவல் உண்மை. அறுநூறு ரூபா தொண்ணூ தொள்ளாயிரம் ரூபா போட்டு ப்ளூ டிக்கை வாங்குறோம், அதை சம்பாதிக்க வேணாமா அப்படின்றதுக்காக என்னென்னமோ போடுறாங்க. இதே காசு கொடுத்தவன் கூட இல்ல, சில பேர் வந்து என்ன பண்றாங்க, அந்த முந்நூறு ரூபா நானூறு ரூபாய்க்கு கூட ஒர்க் இல்லாம இன்னொரு ஆளுகிட்ட ஸ்பான்சர்ஷிப் வாங்குற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து இந்த ட்விட்டரோடைய இந்த ப்ளூ டிக் இருக்கு. பாவம் எலான் மஸ்க் எதுக்கு அதை கொண்டு வந்தாருன்னு தெரியல, அவன் இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்ப கேட்டா பிபி அப்டேட்ஸ்ன்றாங்க. டேய் நீங்க பண்றது பைரசிடா, அது அப்டேட்ஸ் கிடையாதா? ஸோ இந்த பிக் பாஸ்ல இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா, பிக் பாஸை பொறுத்தவரை ஆஹ் ஃபர்ஸ்ட் வந்து இந்த வாரம் வந்து Family வாரம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ற மாதிரி, நீங்க உங்க ஃபேமிலியில யாரை மிஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஒருத்தங்க வந்து ஒரு ரீசன் சொல்லி என் ஃபேமிலியில இவங்களை மிஸ் பண்றேன், என் ஃபேமிலியில அவங்கள மிஸ் பண்றேன் அப்படின்ற சொல்ற விஷயங்கள் எல்லாமே நம்மளால இன்னைக்கு வந்து பார்க்க முடிஞ்சுச்சு மக்களே. ஸோ ஃபேமிலி அப்படின்றது வந்து கண்டிப்பா ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லா கண்டஸ்டன்ட்டுக்குமே அவங்களுடைய குடும்பங்கள் வந்து ஒரு ஒரு எழுபத்தஞ்சு நாள் குடும்பத்தை விட்டு பேசாம ஹாய் ஹலோ கூட சொல்லாம ஒரு எழுபத்தஞ்சு எண்பது நாள் ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறது வந்து கொஞ்சம் கடினமான விஷயம்தான். ஸோ அதுல வந்து கொஞ்சம் அவங்க மிஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் வரும். அந்த மிஸ் பண்றதுனால அவங்களுக்கு வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ற விதமாகவும் மாறும். அண்ட் மோர் ஓவர் இன்னைக்கு ஷோல பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாருமே எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணாங்க. இந்த டிஸ்கஸ் பண்ற இந்த ஷோல பாத்தீங்கன்னா ஆஹ் muthukumaran, ஆஹ் அன்ஷிதா, சௌந்தர்யா ஆஹ் எல்லாருமே சொல்லும்போது முத்துக்குமரனுடைய ரீசன் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, அது வரைக்கும் தனியாவே நாங்க வளர்ந்துட்டோம், ஃபேமிலியோடவே இருந்ததில்லை, இருபத்தி ஆறு வயசுல அவங்களுடைய மடியில கூட படுத்து தூங்குனதில்லை அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேருக்கு அது கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஜெஃப்ரியும் அவங்களுடைய அம்மா வந்து மிஸ் பண்றேன், இந்த மாதிரி நான் வந்து வீட்டுல இருக்கும்போது அவங்கள மதிச்சதே கிடையாது, பெருசா நான் வந்து அவங்க பேசுறதுக்கெல்லாம் கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா தான் பதில் சொல்லியிருக்கேன், பட் இன்னைக்கு எனக்கு அவங்களுடைய அருமை புரியுது அப்படின்னு சொல்லும் போது ஓகே, நல்ல விஷயம், புரிஞ்சா சந்தோஷம் அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த ஷோ பார்க்குற நிறைய பேருக்கும் அதே தான். ஏன்னா நிறைய பேர் வந்து வீட்டுல இருக்கிறவங்கள மதிக்கிறதே இல்லை. ஆஹ் இப்ப வேற யாரோ ஃப்ரெண்ட்ஸு லொட்டு லொசுக்குன்னு சொல்லி சுத்திக்கிட்டு வீட்டுல இருக்கிறவங்கள மறந்துக்கிட்டு உதாசனப்படுத்தி சுத்திட்டு இருப்போம். ஏன்னா அது வயசுன்னு சொல்லுவாங்க. பட் பேசிக்கலி வீட்டுல இருக்கிறவங்களோட இருக்கும் போதே நல்லா இருந்துகிட்டா சந்தோஷம் அப்படின்றது என்னுடைய கருத்து. அது உங்களுக்கு சூட் ஆகுமோ இல்லையோன்றதை நீங்க முடிவு பண்ணீங்க. ஓகே மக்களே, ஸோ இந்த விஷயங்கள் நடக்குது. அதான் பேசிக்கலா ஒரு குழு, இந்த வாரம் வந்து Family வாரம் அப்படின்னு ஒரு குழு கொடுக்குறாங்க. ஓகே, இதை ஒரு பக்கம் தள்ளி வச்சிரும். அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பிக் பாஸ்ல பார்த்தா, போன வாரம் நீங்களா எனக்கு என்ன டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு பிக் பாஸ் என்ன பண்றாப்ல, மொத்த பேரும் வீட்டுல சாப்பிடணும்னா அது சௌந்தர்யா கையால தான் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட வைக்கிறாப்ல. மொத்த பேரும் வந்து ஓகே சரிங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சௌந்தர்யா புளிக்குழம்பு வச்சாங்க. ஆக்சுவலா சொல்லணும்னா சௌந்தர்யாவை நிறைய பேர் வந்து என்டர்டைன் என்டர்டைன்னாங்க. எனக்கு இந்த ஷோ ஃபுல்லா பார்த்தேன், எனக்கு என்டர்டெய்னிங்ல எதுவுமே எனக்கு பெருசா படல. ஆனா இன்னைக்கு ஷோல சௌந்தர்யா தான் அவங்க என்டர்டெய்னர். சௌந்தர்யா முத்துவோடைய காம்போவோடைய அந்த பஞ்சு எல்லா கண்டென்ட்டும் வந்து இன்னைக்கு டாப் நாச், muthukumaran சொல்ற மாதிரி டாப் நாச். பட் அந்த எஃபர்ட்டை நம்ம கண்டிப்பா பாராட்டணும். புளிக்குழம்பு அவங்க எப்படி வச்சா என்ன, அந்த எஃபர்ட்டை நம்ம கண்டிப்பா பாராட்டணும். பட் புளிக்குழம்பு அவங்க வச்ச விதத்தை பார்க்கும்போது குபீர் சிரிப்பு மூமெண்ட் தான் நல்லா இருந்துச்சு. ஆனா அந்த ட்ரையை நம்ம குறை சொல்லலை. பட் அதை சாப்பிட்ட ஹவுஸ்மேட்ஸ் வந்து அவங்க மனம் போகாமல் அதை எப்படி வந்து ஆஹ் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றதெல்லாம் சொல்லும் போது நல்லா இருந்துச்சு. அது முத்து ஒரு ஆர்டிகுலேட் பண்ண விதம் எனக்கு அப்படியே ஃபிஃப்த் சீசனுடைய ராஜுபாயை கொண்டு வந்து இப்படி முன்னாடி நிப்பாட்டிட்டு போச்சு. ஸோ அதுதான் ராஜுபாயோடைய படம் வேற இன்னைக்கு ட்ரெய்லர் பார்த்தாங்க. பன் பட்டர் ஜாம் வேற மாதிரி இருக்கு. தலைவன் பெரிய ஸ்கிரீனுக்கு வந்துட்டாப்புல. யாரெல்லாம் ட்ரெய்லர் பார்க்கலையோ கண்டிப்பா போய் அந்த ட்ரெய்லரை பாருங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு. ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு. அந்த ஒரு பத்து பதினஞ்சு இருபது நிமிஷம் நல்ல க கண்டென்ட்ஸ் ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இன்னைக்கு. சவுண்டு, தீபக்கு, muthukumaran, ஜாக்லின், ரயான் இவங்களுடைய இந்த காம்போஸ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. இந்த ஃபன் கண்டென்ட், இந்த கண்டென்ட்லாம் எங்கடா வச்சிருந்தீங்க, இதெல்லாம் எங்கடா ஒளிச்சு வச்சிருந்தீங்க, ஏன்டா அப்படி பண்றீங்க அப்படின்ற மொமெண்டா தான் ஆக்சுவலா இருந்துச்சு. அண்ட் இதுக்கு மேல ஷோ போயிட்டு இருக்கும் போது என்ன நடக்குதுன்னா நாமினேஷன் அப்படின்னு ஒண்ணு பண்றாங்க. ஆக்சுவலா நாமினேஷனுக்கு அப்புறம் தான் அந்த கண்டென்ட்டே வரும். பட் நாமினேஷன் அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க நாமினேட் பண்றாங்க. அந்த நாமினேஷன்ல வந்து சௌந்தர்யா, muthukumaran, தீபக் மற்றும் இன்னொரு ஆள் ஜெஃப்ரின்னு நினைக்கிறேன், ஆஹ் விஷால் நினைக்கிறேன். நாலு பேர் வந்து நாமினேட் பண்ணப்படவில்லை. ஜாக்லின் வந்து பன்னெண்டாவது முறையா கண்டினியூஸா நாமினேஷன். எனக்கு தெரியல, ஜாக்லின் வந்து சாதனை படைக்க போறாங்க. பதினஞ்சு வாரத்துல பதினஞ்சு வாரமா நான் நாமினேஷன்ல இருப்பேன்டா அப்படின்ற மாதிரி வரப்போறாங்கன்னு நினைக்கிறேன் என் கணக்குப்படி. ஸோ அது ஆனா இருந்தாலும் அவங்களுடைய ஓட்டு சதவீதம் வந்து நல்லா அதிகமாகவே இருக்குது. அண்ட் ஜாக்லின் வந்து ஈஸியாவே அதை கிராஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அபாய இடத்துல வந்து ஜாக்லின் இருந்ததே கிடையாது அப்படின்றதுதான் ஆக்சுவல் உண்மை. அண்ட் மோர் ஆஃப் இந்த வாட்டி வந்து சௌந்தர்யாவும் இல்லை, இந்த வாட்டி muthukumaran உம் இல்லை அப்படின்றதுனால ஜாக்லின் மஞ்சரிக்கு வந்து ஓட் பேஸ் வந்து கண்டிப்பா அதிகமா அந்த ஃபர்ஸ்ட் டூ பொசிஷன்ல வரும் அப்படின்றத நம்மளால எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா தீபக்கும் இல்லை. ஸோ that அந்த ஓட்டு சதவீதம் வந்து இந்த மாதிரி தான் அன்அபிஷியல்ல காட்டும்ன்றது நம்ம எதிர்பார்க்கப்படுது. அண்ட் மோர் ஓவர் இன்னைக்கு கேம் டோட்டலாவே வந்து ஒரு மாதிரி நாமினேஷன், ஒரு மாதிரி திங்கக்கிழமை வந்து ஒரு லேசியஸ்ட் திங்கக்கிழமை தான் இன்னைக்கும். அண்ட் அதை ஃபன்னா கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ச சௌந்தர்யாவை குக் பண்ண வச்சதும் சரி, அதுக்கப்புறம் ஒரு லைன்ஸை சொல்லி பாட வச்சதும் சரி, ஐயோ எல்லாருமே ஒவ்வொருத்தங்க அந்த சொல்லும் போது என்னென்ன பாட்டுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல. வீட்டுல எத்தனை பேர் அதை பா கரெக்டா பாடினீங்க டப்பு டப்புன்ட்டு அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது நல்லா இருந்துச்சு. That is more எப்படி சொல்றது, கனெக்ட் பண்ணி ஒரு என்டர்டைனிங் இருந்துச்சு. அது ராணுவ பாடினதுதான் யாக்கை திரி எழுதின அந்த லிரிசிஸ்ட் பார்த்தாருன்னா கொஞ்சம் மனம் வலிக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பாடினாப்ல ராணுவ. அதை வேணே பண்றாப்லையா இல்ல வேணான்னு பண்றாப்லையான்னு தான் தெரிய மாட்டுது. நம்மளையே கன்ஃபியூஸ் பண்றாருப்பா மனுஷன் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் கிறிஸ்மா கிறிஸ்மா ஆடணும், கிறிஸ்மஸ் வருது அப்படின்றதுனால கிறிஸ்மா கிறிஸ்மஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் அவர்கள் வந்து பிளான் பண்ற அந்த கண்டென்ட்டும் கூட நமக்கு தெரிய வந்துச்சு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. Twenty four hours by seven லைவ்ல நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பவித்ரா ஏதோ சௌந்தர்யா மூலியமா ஏதோ லெட்டர் எடுத்து வந்து இவங்களுக்கு முத்து கையில கொடுக்கும்போது அதுக்குள்ள ஒரு பூ இருந்து அதுக்குள்ள தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு அதுக்கு அந்த மாதிரி போட்டு எழுதி கையில கொடுத்து பூ வச்சுட்டாங்க. ரொம்ப ஃபீல் பண்றாங்க போல. அந்த கேப்டன்சி போனதுல ரொம்ப வருத்தப்படுறது பவித்ரா. ஆக்சுவலா ஓப்பனா சொல்லணும்னா அது ஒரு பவித்ராக்கு நடந்த ஒரு அநீதி தான். முத்துக்குமரனால் பவித்ராக்கு நடந்த ஒரு அநீதி தான். பவித்ராவுடைய கேப்டன்சி பறி போயிடுச்சு அப்படின்றது உண்மை. ஆஹ் இதெல்லாம் muthukumaran வின் பண்ணியிருப்பாரு. So whatever it is. And இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லாவே ஒரு பரவலா என்ன பேசப்பட்டுச்சு அப்படின்னா, ஜெஃப்ரி கேப்டன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிட்டாங்க. இந்த சோசியல் மீடியால வருது பாருங்க, ஐயோ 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 இவனுங்க இருக்கா பாருங்க, அந்த ப்ளூ டிக்க ட்விட்டர்ல வாங்கிக்கிட்டு இவனுங்க பண்ற அட்டூழியம் இருக்கு பாருங்க. சபா அறுநூறு ரூபா தொண்ணூ தொள்ளாயிரம் ரூபா போட்டு ப்ளூ டிக்கை வாங்குறோம், அதை சம்பாதிக்க வேணாமா அப்படின்றதுக்காக என்னென்னமோ போடுறாங்க. இதே காசு கொடுத்தவன் கூட இல்ல, சில பேர் வந்து என்ன பண்றாங்க, அந்த முந்நூறு ரூபா நானூறு ரூபாய்க்கு கூட ஒர்க் இல்லாம இன்னொரு ஆளுகிட்ட ஸ்பான்சர்ஷிப் வாங்குற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து இந்த ட்விட்டருடைய இந்த ப்ளூ டிக் இருக்கு. பாவம் எலான் மஸ்க் எதுக்கு அதை கொண்டு வந்தாருன்னு தெரியல, அவன் அவன் இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான் இப்ப.
கேட்டா பிபி அப்டேட்ஸ்ன்றாங்க. டேய் நீங்க பண்றது பைரசிடா, அது அப்டேட்ஸ் கிடையாதா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா டிஃபரன்ஸ் இருக்கு, நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம், எல்லாமே ப்ரெடிக்ட் பண்ணலாங்க. இது இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு, அது அப்படி நடக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு. ஆனா இவங்க இவங்க தான் கன்ஃபார்ம்டா வெளில போறாங்க, இப்பதான் நாங்க ஷோ பார்த்துருந்தோம், இன்னைக்கு சண்டே நிகழ்வுகள் சாட்டர்டே நிகழ்வுகள் அப்படின்றதுலாம் எனக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. சரி, it's okay, no problem, அது அவங்களுடைய தரம். ஆஹ் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருந்துச்சு. அதனால தான் அன்னைக்கு காலை ஒரு ட்வீட் போட்டிருந்தேன், தம்பிகளா இந்த ஜெஃப்ரி கேப்டன் சொன்னவங்களா முன்னாடி வாங்க, come stand up on the bench அப்படின்னு போட்டிருந்தேன். நிறைய பேருக்கு நானும் சொன்னேன் அப்படின்ற மாதிரி கீழே வந்து ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு, ஒரு நேர்மையிட பிடிச்சிருக்கு தம்பிகளா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அண்ட் மோஸ்ட்லி இன்னைக்கு வந்து கேப்டனே இல்லாத ஒரு பிக் பாஸ் வீடா தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பொசிஷன் எல்லாம் கொடுத்து விஷாலே இந்த வாரமும் கேப்டனா இருந்து, விஷால் கேப்டனா போன வாரம் பத்தலையா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கொஸ்டின் மார்க் விட்டாலாம். ஆமாப்பா, அட ஆமாப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா விஷால் வந்து ஒரு ஜாக்லின் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கேப்டனா இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது விஷால் ஆமோதிக்கும் போது மஞ்சரி அஞ்சு பிக் பாஸ் கேப்டனே வேணான்ட்டாரு, அதை மீறி நீங்க ஒரு பிளான பண்ணீங்கன்னா அது தவறா இருக்கும்னு மஞ்சரி வந்து அங்க பதிவு பண்ண எல்லாரும் பேக் அடிச்ச மூமெண்ட்டை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் எல்லாரும் ஒரு ஒரு டீமா பிரிச்சுட்டாங்க. அது தப்புன்னு பார்த்தா பிக் பாஸ் வந்து ஒரு நாட் வைக்கிறார், இருங்க பாய் இருங்க பாய் அப்படின்ட்டு ஜெஃப்ரி அவர்கள் நாளைக்கு குக் பண்ணுவாங்க, அந்த மாதிரி யார் யாரெல்லாம் குக் பண்ணலையோ அவங்களாம் மாத்தி மாத்தி ஒரு நாள் ஃபுல்லா குக் பண்ணணுன்ட்டாப்பா இந்த வாரம் ஃபுல்லா சோறு ஒழுங்கா வராது, சமைக்க தெரியாதவங்க சமைச்சா எப்படி இருக்கும் சாப்பாடுன்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி, it's okay, அவங்களும் எப்பதான் கத்துக்கிறது இந்த பிக் பாஸ் வீட்டுல ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. சரி பார்ப்போம். அண்ட் இந்த வாரம் நிறைய ஃபேமிலிகள் வருது, எந்த ஃபேமிலி நீங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படின்றது உங்க கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா போடுங்க. அண்ட் லேசியஸ்ட் வீக் மண்டே அப்படின்றதுனால இன்னைக்கு நிறைய பேர் வந்து இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்றது தான் ஆக்சுவல் உண்மை. அண்ட் இந்த ஷோல வந்து இப்ப ரொம்ப கடைசி கட்டத்தை எட்டிட்டோம். ஸோ இன்னமும் வந்து சோசியல் மீடியாவுடைய பிஆர் அபியூஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று ஓடிட்டு இருக்கு. ஆக்சுவலா அந்த பிஆர்ன்ற வார்த்தையை கேவலப்படுத்திட்டாங்க. பிஆர் அப்படின்றது என்னன்னா பப்ளிக் ரிலேஷன்ஸ் சொல்லுவோம். பிஆர்ஓ அப்படின்றது பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர். அவருடைய வேலைகள் என்னன்னா பப்ளிக்குக்கும் அந்த படம் படம் ஏதாவது ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த படத்துக்கும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்ணி ஒரு ப்ரொமோஷனை பண்ணி பண்றது தான் அந்த பிஆர்ஓடைய வேலை. அந்த பிஆர்ஓடைய வேலையை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்ப முன்னாடி எல்லாம் ஒரு தனி ஆட்களா இருந்தாங்க. பிஆர்ஓனா இப்ப நிக்கில் முருகன் சார் சொல்ல முடியும், சுரேஷ் சந்திரா சார் சொல்ல முடியும், அந்த மாதிரி நிறைய பிஆர்ஓ இருக்காங்க. நவீன் சார் இருக்காரு, ராஜேஷ் சார் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க மார்க்கெட்ல. அண்ட் எல்லாருடைய சினிமா ஆக்டர்ஸும் அதில் இருப்பாங்க. இப்ப பிஆர்ஓ அப்படின்றது வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனாவே நம்ம ஒரு ஆளை வச்சுட்டு போனோம், நாம ஒரு இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்டை வச்சுட்டு போனோம் அப்படின்னு ஒரு குரூப் வந்து ஒரு பிளான் பண்ணி, அதாவது இந்த இந்த டார்கெட் ஆஃப் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸை டார்கெட் பண்ணியே ஒரு குரூப் வந்து இன்னைக்கு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த குரூப்போடைய செயல்பாட்டுல எப்படி நடக்குது அப்படின்னு நீங்க எக்ஸாக்டா கேள்வி. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து பிஆர் எக்ஸ்போஸை பத்தி பேசுங்கன்னு சொன்னதுனால இன்னைக்கு நிறைய டைம் இருக்குன்றதுனால நம்ம பேசுறோம். ஏன்னா ரிவ்யூவே நான் பன்னெண்டு நிமிஷத்துல முடிச்சிட்டேன். ஏன்னா ஷோல வாவ் அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்றும் பெருசா இல்லை. ஸோ இந்த பிஆர் எக்ஸ்போஸ் அப்படின்றத சொல்லணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா, இந்த நிறைய பேர் இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் பிஆர் மாதிரி ஒர்க் பண்ணும். பேசிக்கலி வந்து இந்த பிஆர்னாலதான் வின் பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் ஆஹ் ஓரளவுக்கு கம்மி தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் பிஆர்னால அப்படின்றத எதையுமே சொல்ல முடியாது. பட் பிஆர்னால ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தள்ளிட்டு போக வாய்ப்புகள் இருக்கு. ஆறாவது சீசன்ல மட்டும்தான் பிஆர் உடைய அந்த இது வந்து வேற மாதிரி அது ஒரு பிஆர். அண்ட் விக்ரமன் வின் பண்ண வின் பண்ணக்கூடாதுன்ற ஒரு அழுத்தமும் இருந்துச்சு பேசிக்கலி ஃப்ரம் நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ். அதனால அது சில சம்பவங்கள் மாறி நடந்துச்சு அப்படின்றதுதான் ஆக்சுவல் உண்மை. அண்ட் இப்ப வந்து எட்டாவது சீசன்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த எட்டாவது சீசன் ஏழாவது சீசன்ல ஃபுல்லா பிஆர் தான் அர்ச்சனா அர்ச்சனா வின் பண்ணதே பிஆர் பா அப்படின்னு ஒரு கூட்டம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனா வின் பண்ணிட்டாங்க, ஐம்பது லட்ச ரூபா எடுத்துட்டு போயிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அர்ச்சனா பிஆர் பா அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் பாவம் ஒருத்தர் ஒருத்தங்க பாவம் தோத்துட்டாங்க, அவங்களால அதை எடுத்துக்க முடியல, நிறைய வாட்டி கமெண்ட்டை போட்டு கதறாங்க. அதை பார்க்கவும் கஷ்டமா தான் இருக்கு. அண்ட் அர்ச்சனா அவர்கள் வந்து இந்த சீசன்ல அவங்களுடைய நண்பனான அருண் உள்ள இருக்காரு. ஸோ அருணுக்கு அதே அர்ச்சனாவுடைய பிஆர் நடந்துருந்துச்சுன்னா அன்னைக்கு அருணுக்குலாம் எவ்வளவு ஓட்டுகள் வந்திருக்கும் பாத்துங்க மக்களே. ஸோ அர்ச்சனாக்கு பண்ணும்போது அர்ச்சனா அருணுக்காக பண்ண மாட்டாங்களா, அருண் நம்பர் ஒன் பொசிஷனுக்காக வராரு அப்படின்ற வித்தியாசத்தெல்லாம் கொஞ்சம் யோசிச்சீங்கன்னா புரிஞ்சிடும் எது பிஆர் எது பிஆர் இல்லை அப்படின்ட்டு.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.